வடிவேலனை பார்க்க பல படி ஏறுவேன். என் குடி காத்த குமரேச மயில் வாகன என்ன கண் கட்டி விட்டாலும் தனி காட்டுல திருப்பரங்குன்றத்துக்கு கடம்பா நீ வழி காட்டுவ. ஞானம் மலை இருக்க பழம் எதுக்கு முருகனுக்கு, வேளாண் தரையிறங்க தமிழனுக்கு பயம் எதுக்கு, துணைக்கு காவலுக்கு சேவல் இருக்க எனக்கு எதுக்கு கவலை, நமக்கு கால் வலிக்கு கீழ் விழுந்தா கை கொடுப்பான் குமரனா, அழுதா கண்ணை தொடைக்க வந்து நிக்கும் வேலு. எல்லா மனுஷனுக்கும் ஒரே ஒரு ரூலு, அப்ப முன்னாடி நம்ம எல்லாம் ஒரே ஊரு. தூக்கிய எனக்கு தங்க காவடி தேரு, நான் சுங்க சாவடி திறந்ததும் உன்னை பார்க்க வண்டியை எடுத்த. என் ஆப்பனட்டுங்க எல்லாரையும் என் கிட்ட இருந்து தடுத்த. ஆ உன்னை விட்டா யாரு இருக்கா என்ன இப்போ பொறுத்த ஜெயிச்சு பழனி மலை பஞ்சாமிரத்தை எல்லாருக்கும் கொடுப்பேன். சேவல் சத்தம் ஸ்பீக்கரை பொளக்குது. வெற்றி வேல்.